டாப்பான ஆடு, சூப்பர் ஆடு.
அதுதான் மெயினாக இருக்கு, இதான் மெயினாக ஆமாம், இதுதான் மெயின் இருக்கு.
ரெண்டு ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எப்போதுமே இப்படி ஆடு தான் வாங்குறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், எப்பவும் இந்த ஆடு நம்ம தம்பி
ரெண்டு ஜோடி என்ன சொன்னாங்க? எப்படி சொன்னாங்க? ரெண்டு ஆடு என்ன விலை சொன்னாங்க? ஃபர்ஸ்ட் 70 ரூபா சொன்னாங்க.
70 ரூபா சொன்னாங்க தம்பி. ஆமாம், 6 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஆமாம் தம்பி.
எவ்வளவுன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 65ன்னு வாங்கிருக்கீங்க. எதனால பெரிய சைஸ் ஆடு வாங்குறீங்க? என்ன காரணம் ஐயா? எப்போதுமே பெரிய சைஸ் தான் வாங்குறீங்க இந்த சந்தையில.
இது ஆமாம், எப்போ தான் பிடிக்கும். ஆமாம், இதான் பிடிக்கும்.
இதான் பிடிக்கணும் உங்களுக்கு எப்போதுமே.
ஆமாம் ஆமாம், வளர்த்தா சரியா போகும்.
சரி, 60 பெருசா தான் இருக்கு. இந்த முதல்ல நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
வளர்த்தா சரியா கொஞ்ச நாளைக்கு கிடந்தா எடுத்துடலாம்.
வளர்த்தா எடுத்துடலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு 10 ஆடு கிடக்குங்க.
வீட்டுல 10 ஆடு. இதே சைஸ் ஆடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம், இதோட உயரமாக தான் இருக்கும்.
யாரும் கேட்டாங்க கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்களா?
அது கேட்டால் கொடுப்போம். ஓட்டி ஒரு ஓட்டி போயிருக்கல.
கேட்டா கேட்டா கொடுத்துதான் இருப்பீங்க அப்படிதானே?
ஆ கொடுப்போம்.
போயிட்டும் வாங்கிட்டு அந்த மாதிரி இருப்பீங்க அப்படிதானே?
ஆமாம், ஆடு 6 கடை கொடுக்குறதான்.
சரி, இந்த 4 மாதிரி என்ன மாதிரிங்க?
ரெண்டு கடா மாதிரி ரெண்டு கொம்பு இருக்கு.
கிட்டா மாதிரி பொம்மரி. ஒரு மூலி ஆடு வாங்கிருக்கீங்க, என்ன காரணம் ஐயா?
மூளை ஆடு நல்லா இருக்கும்.
மூடி ஆடு நல்லா இருக்குண்ணா.
ஆமாம், ஆடு இருக்கு.
வேற மூலி ஆடு வச்சிருக்கீங்களா? இது தான் ஃபர்ஸ்ட் வாங்கிருக்கீங்களா?
கிடக்கு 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 கிடக்கு.
கிடக்கு அப்படிதானே? குட்டியாரு அப்படிதானே? ஜம்முன்னு வாங்கிட்டு ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஆமாம், ஒரு பொட்டை மாதிரி ஒரு கடா மாதிரி.
ஒரு பொம்மரி ஒரு கிட்டா மாதிரி அப்படிதானே? ஆடு பல்லு எப்படிண்ணே?
6 பல் ஒரு ஆள்.
6 பல் புறாளுதான் அப்படிதானே? எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
நான் விருதுநகர்ல
விருதுநகர்ல இருந்து வாரீங்க. என்ன வேலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்ண்ணே? அண்ணே
19 ரூபா சொன்னாங்க.
19 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
18 நம்ம
18. 1000 ரூபாய்க்கு மேல குறைக்க முடியல அப்படிதானே?
குறைக்க முடியல.
18 ரூபான்னு முடிச்சிருக்கேன் அப்படிதானே? சரி, ஓகே. இந்த விலைங்கிறது கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலண்ணே?
பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல. ஆனா ஒரு டாப்பான ஆடு, நல்ல ஒரு ரெட்டை குறுக்கு ஆடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படி பிரதர்?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு அப்படிதானே? ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும் பிரதர்?
ஆடு 4 மாதம் சேனா இருக்கும்.
4 மாசம் சனையா இருக்கும். சனை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஆனால் சரி சரி, கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் தான்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படிதானே?
ஆமாம்,
என்ன விலை சொன்னாங்க பிரதர்?
18,000 சொன்னாங்க.
18. அந்த ஒரு ஆடு மட்டும் 18,000 சொன்னாங்க அப்படிதானே?
ஆமாம், நல்ல உயரம் தரம்.
எதனால அவ்வளவு விலை சொல்றாங்க? என்ன காரணம் பிரதர்? ஓ, உயர் தானே, கால்கள்லாம் நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமாம்,
18,000 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சீங்க நீங்க?
14,000.
14,000 முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? 14,000 நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும் பிரதர்?
6 மாதம் ஆகும்.
6 மாசம் கரெக்டா 6 மாசம் அப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். அதுக்கு முன்னே நம்ம எடுக்க முடியாது அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், குட்டி ஓட்டு குட்டி வித்துரு.
சரி, வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 10 ஆடு இருக்கு.
10 ஆடு வச்சிருக்கீங்க. எல்லாம் பெரிய சைஸ் ஆடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம், எல்லாமே இதே மாதிரி.
இதே மாதிரி இந்த பெரிய சைஸ் வாங்கி நம்ம வளர்த்தா என்ன நமக்கு வந்து பிரயோஜனப்படும் பிரதர்?
குட்டி ஜடான்னு.
ஓ, குட்டி நாள் டக்குன்னு வரும்ண்ணே, நல்ல வீரியம் வருமோ?
ஆமாம் ஆமாம்.
கிட்ட எத்தனை டாப்பான கிட்டா குட்டி வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு. காய் அடிச்சுதான், காய் அடிக்காதானே?
காய் அடிச்சதுதான்.
காய் அடிச்சுதான் ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
29 ரூபா சொன்னாங்க, 25 ரூபா வாங்கி.
25 வாங்கிருக்கேன். நல்ல நீளவானமான குட்டி. எப்படி தெளிச்சு வாங்குனீங்க? எத்தனை குட்டி பாத்துப்பீங்க?
அவர் நிறைய பார்த்தா இதான் கலர் பிடிச்சிருந்தது.
கலர் பிடிச்சா இல்ல என்ன சிறப்பு இருக்குண்ணா அப்படி?
இந்த கலர்னாலே நம்மளுக்கு பிடிக்கும்.
கலர்னால பிடிக்கும், அதனால அது வாங்கியாச்சு அப்படிதானே?
நெட்டு
காய் அடிக்கலாம், அது சூப்பரா இருக்குட்டா அப்படிதானே? என்ன அப்படிதானே? எந்திரு போதுனே.
மெட்டல் வட்டி.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
3 மாசம் வரும்.
3 மாசம். 3 மாசத்துக்கு அப்புறம் என்ன விலைக்கு போகும்?
35 ரூபா போகும்.
35 ரூபா போகும். ஜம்முன்னு ஒரு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
கிடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று.
கிட்டா குட்டி ஒண்ணு, ஒரு பொட்டை குட்டி ஒண்ணு. ஆடு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஆடு இப்போ 3 மாதம் இருக்கும்.
3 மாசம் இருக்கு அப்படிதானே?
ஆமாம், 24 ரூபா சொன்னா 19 ரூபாய்.
என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 24 அடிச்சுதான் சொல்லியிருக்காங்க. 19 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? அதுக்குள்ள குறைக்க முடியலையோ? அது வரை குறைக்க முடிஞ்சிருக்கு. ஆடு இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படி? ஆடு வெட்டிருக்குமா?
சரி, இளைஞ
எல்லாம் என்ன எந்த ஊர் போகுதுண்ணே?
விளாத்திக்குளம்.
விளாத்திக்குளம் போகுது. இப்ப இந்த ஆடை நம்ம வாங்கிட்டு போறோம். இல்ல நம்ம முதல்ல எப்படி எடுக்க முடியும்? எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
வளர்த்தா எடுக்கணும். நான் 6 மாதம் வளர்த்தா எடுக்கணும்.
6 மாசம் வளர்த்து எடுக்க, அதுக்கு முன்னாடி எடுக்க முடியாது அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
அது 10 ஆடு இருக்கு.
10 ஆடு வச்சிருக்கீங்க. மழை டைம்ல நம்ம ஆடு வாங்கிட்டு போற வளர்க்கலாமா? அப்படி குட்டி ஆடுலாம் வாங்கிட்டு போய் வளர்க்கலாமா?
செட்டு போட்டுக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி.
செட்டு மாதிரி செட்டு போட்டுக்கணும்.
ஆமாம்.
மேய்ச்சல் முறையா இல்ல வீட்டுல இற மட்டும் தான்?
இல்லை, அச்சன் மாதிரி.
என்னென்ன இற கொடுத்துட்டீங்க?
அகத்தி கொலை, புல், பருத்தி.
வேற பருத்தி விதை இந்த மாதிரி கொடுத்துட்டீங்க.
ஆமாம்.
ஆடு வாங்கிட்டு போறீங்க. சீனி ஆடு மாதிரி இருக்குது, கொடி ஆடு இல்லையே. சீனி ஆடு கிராஸ் அப்படிதானே?
ஆமாம்.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு அப்படிதானே?
ஆமாம்.
என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
17 ரூபா சொன்னாங்க.
17 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சீங்க?
15 ரூபா வாங்கிட்டு போய். 15.
15ன்னு வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
60.
கறிக்கு தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்குண்ணே?
கறி மதிப்பு ஒரு 22 கிலோ இருக்கும்.
22 கிலோ இருக்கும். நம்ம இது கூடுதல் விலையா இல்ல கம்மி தானா?
எனக்கு சைஸாக தான் இருக்கு.
கரெக்டா தான் இருக்கு அப்படிதானே? நம்ம கூடுதலும் சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது அப்படிதானே?
ஆமாம், கரெக்டாக தான் இருக்கு. ஆமாம்
சரி, சரி, நல்லா நல்லா ஆடு நல்லா வளர்ப்புல இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
எப்பவுமே நீங்க பெட்டையாடு தான் வாங்கி இருப்பீங்களா இல்ல எப்படின்னு?
பெட்டியாக தான் இருக்கு.
பெட்டையாடு எதனால என்ன காரணம் என்ன?
மக்கள் அதை விரும்பி சாப்பிட்றாங்க.
மக்கள் அதான் விரும்பி டேஸ்ட் இருக்காமா?
ஆ, டேஸ்ட்.
டேஸ்ட்லாம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்கண்ணே. ஆடு அப்படிதானே? ஒரு குட்டி ஆடு வாங்கி, ஒரு குட்டி ஆடு.
ஒரு குட்டி ஆடு. ஆமா, கிடா மாதிரி.
மரி என்ன மரிங்கய்யா? கிட்டா மரி. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
4 பல்லு.
4 பல்லு. குறால் தான் அப்படிதானே?
ஆமா.
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சுட்டு வாங்கிட்டு போறீங்க?
விலை அது 13 13 ரூபா சொன்னாங்க.
நீ எவ்வளவு முடிச்சுட்டு வாங்கிட்டு போறீங்கய்யா?
11 ரூபா முடிச்சு வாங்கி.
11 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, செலவோட 11 ரூபா ஆகும்.
மழை டைம்ல நம்ம ஆடு வாங்கி வளர்க்கலாம். 11 ஆகுது. நம்ம மழை டைம்ல ஆடு குட்டி ஆடு வாங்கி வளர்க்கலாமாய்யா?
ஆமா,
தாயாடு
பார்த்து தான் வளர்க்கணும். என்கிட்ட இல்லாததுக்கு என்ன செய்ய?
இல்லாததுக்கு என்ன அதை வாங்கி தான் வளர்க்கணும்.
வீட்டுல என்ன எப்பவுமே ஆடு வச்சு வளர்த்தது. இப்ப 2 குலகொம்பு கிடைக்கும்ல, அதனால எடுத்த ரேட்டை வாங்கி எடுத்தா வளர்த்துக்கலாம்.
அதெல்லாம் அவுத்து விட்டுக்கலாம், அப்படி வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறோம்.
ஆமா,
மித்தபடி இந்த நோய்கள்லாம் வரும்னு சொல்லுவாங்களா, எப்படி என்ன பாத்துக்க வேண்டியதான்.
நோய் வந்தா பாத்துக்கிற வேண்டியதா. அதை பார்க்காம எப்படி பொருள் வளர்க்குறது?
ஓ, டக்குன்னு ஆஸ்பத்திரி கொண்டு போய் பாத்து
பொருள் இருந்து மனுஷன் இருந்து எல்லாமே வரதான் செய்யுது.
எல்லாம் வரதான் செய்யும்.
அதை பார்த்துதான் சமாளிக்கணும்.
ஓ, சமாளிச்சு கொண்டு போயிட வேண்டியதான். அனுபவங்கள் நல்லாவே இருக்குன்னா உங்களுக்கு. வீட்டுல என்ன நம்மளும் சூப்பர் மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
ஐயா எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
சாத்தூர்ல
சாத்தூர்ல இருந்து வாரீங்க. கிட்டாமறீங்களா பொம்மறீங்களா ஐயா?
3 கிடா மாதிரி தான்.
மூணுமே கிட்டாமரி தான். காய் அடிச்சா காய் அடிக்காதான்?
3 காயடிச்சதா? காயடிச்சதா.
காய் அடிச்ச மாதிரி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? காய் அடிச்ச மாதிரி எதனால விரும்பி வாங்குறீங்க, என்ன காரணங்க?
வடக்கும் சீக்கிரம் உண்டாயிருமேன்னு பாக்கு.
டக்குன்னு உண்டாயிரம் அந்த காரணத்துக்காண்டி காய் அடிச்சதே வாங்குது இப்போ அப்படிதானே? இது எத்தனை மாசம் மாதிரியா இருக்குங்க?
ஆமா, இது அநேகமா ஒரு 4 மாசம் மாதிரியா இருக்கும்.
3 மாதிரியுமே 4 மாசம் மாதிரியா இருக்கும். புல்லு கட்டிக்க வைக்க ஒண்ணுமே பிரச்சனை இருக்காது அப்படிதானே?
தொந்தரவு இருக்காது.
மேய்ச்சல் முறையா இல்லாட்டா வீட்டுல கட்டி தான் வளர்க்கீங்க?
வீட்டில் கட்டி போட்டுதான்.
கட்டி தான் வளர்க்கீங்க அப்படிதானே? மேய்ச்சல் அவுத்து விட மாட்டீங்க அப்படிதானே?
ஆபத்து இல்லை.
என்னென்ன இறைகள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போதைக்கு சீனாரை போட்டு கடலை போட்டு அகத்தி கொலை.
சீனர் போட்டு வேற கடலை போட்டு இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க?
இன்னும் 4 மாசம் வளர்ப்போம்.
4 மாசத்துக்கு அப்புறம் கொடுத்துருவீங்க.
இப்ப 16 வாங்கி.
16 மொத்தத்துல 16 வாங்கிட்டு போறீங்க. பொம்மரியா கிடாமரிங்களா பிரதர்?
பொம்மரி தான்.
பொம்மரி தான். எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பிரதர்?
படந்தாலும் தான் வரும்.
என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
4 ரூபா சொன்னாங்க, 3 ரூபா சொல்லி வாங்கி.
3 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? நீங்க விலை பரவாயில்ல அப்படிதானே?
ஆமாம், பரவாயில்ல.
பரவாயில்ல. எத்தனை வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க பிரதர்?
இல்லை தான் மொதல்.
மொத இது ஆடு வளர்க்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஆமாம்.
இந்த டைம்ல மழை டைம்ல ரிஸ்கான டைம்ல வாங்கி வளர்க்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு?
இன்ட்ரெஸ்ட் இருந்து வளர்த்து.
இன்ட்ரெஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி வளர்த்த அனுபவம் உண்டா? கிடையாது.
இருக்கு இருக்கு.
இருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வளர்த்தலாம். மழை டைம்ல நம்ம வந்து குட்டியை மேய்ச்சல விடுவீங்களா இல்ல வீட்டுல கெட்டி தான் போட்டு கெட்டி தான் போட்டு வளர்ப்பீங்க.
வீட்டுல கெட்டில.
மழை டைம்ல என்ன இறை கொடுக்கணும்?
நம்ம சீனருக்கா போட்டு மக்காசோளம், பருத்தி விதை.
ஆ. சூப்பர் பால் கண்ணி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? பல்லு எப்படிங்க ஐயா?
4 பல்லு.
4 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
2 மாசம் செனை.
2 மாசம் சனை அப்படிதானே? என்ன விலை சொன்னாவ, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
5 ரூபாய் கேட்டா சொன்னாங்க.
ஆ.
நான் 10 ரூபான்னு வாங்கிட்டு போறேன்.
10 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்கன்னா விலை நல்லா குறைச்சி பேசலண்ணே. எல்லாரும் கொடியாடு வாங்குனீங்க, கண்ணி வாங்குறீங்க, என்ன காரணங்கய்யா?
இந்த கண்ணி நமக்கு ராசி.
ஓ, கண்ணி தான் உங்களுக்கு ராசியா இருக்கு, அதனால அது வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இளஞ்சனா வாங்கிட்டு போறோம், நம்மளுக்கு என்ன யூஸியா இருக்கு? நம்ம குட்டியாடு வாங்கலாம், இல்ல சனையாடு நரசனை வாங்கலாம்.
வீட்டுல இருக்கு ஆடு.
ஆடு ஓ சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க. இப்போ வேற வந்து வாரீங்கய்யா?
இதா ரெட்டின்பட்டி.
ஆ. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
4.
4 குட்டி வாங்கிருக்கீங்க அப்படித்தானே?
ஆமா ஆமா.
2 கொடியாடு, 2 கன்னி கிராஸ் வாங்கிருக்கீங்க அப்படித்தானே?
ஆமா.
பொம்மரியா கிடாமரிங்களா?
இது ரெண்டும் பொம்மரி.
இது ரெண்டு பொம்மரி.
இது ரெண்டு கிடா.
ஆடு ஆக்கி ரெண்டு தான்.
ஆமா.
அது ரெண்டு கிடாமரி. காய் அடிச்சா காய் அடிக்காது?
அடிச்சாச்சு.
காய் அடிச்சதுதான்.
ஆமா.
காய் அடிச்சது வாங்கிட்டு வேணும் என்ன செய்ய?
அது வளர்க்கவா?
வழக்கு தான். பெரிய ஆடா நம்ம கறிக்கு இந்த மாதிரி கொடுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? அது ரெண்டு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சிருக்கீங்க?
இது ரெண்டுமா?
ஆ.
இது 16 ரூபா.
16 ரூபா. இது ரெண்டும்?
இது ரெண்டுமா 13 ரூபா.
13 ரூபா. கொடியாடு வளர்த்தா நல்லா இருக்குமா, கன்னியாடு வளர்த்தா நல்லா இருக்குமா?
ஏதோ இதை வளர்த்த
வளர்க்கத்தக்கன நல்லா இருக்கும் அப்படிதானே? தடுப்பூசி கிருமி இந்த மாதிரி போடுறதுல அப்படி என்ன?
போடுவாங்க. ஊருக்கு ஊருக்கு இப்போ வராங்கல்ல.
ஐயா.
நாங்கள் சிவகாசியில
சிவகாசில இருந்து வரீங்க. ரெண்டு மாதிரி வாங்கிருக்கீங்க. கிடா மறிங்களா பொம்மரிங்களா ஐயா?
ஒரு கட்டா ஒரு கடா ஒரு பொட்டை.
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி அப்படிதானே? ஒரு 2.5-3 மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே? இறக்கு அடிக்கக்கூடிய குட்டி வாங்கிருக்கீங்க. அது என்ன விலை சொன்னாவா, என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க
மொத்தத்துல ஒரு குட்டி எவ்வளவு சொன்னாங்க?
ரெண்டும் சேர்த்து 7 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டோம்.
ரெண்டு சேர்த்து 7 ரூபாய்க்கு புடிச்சு அவ்வளவு பாதிக்கு பாதி குறைச்சி அப்படிதானே? சரி பரவாயில்ல.
குட்டி தானே இது.
குட்டி தானே, அதனால கொஞ்சம் குறைச்சி வாங்கியாச்சு. இந்த குட்டி நம்ம இந்த மழை டைம்ல வாங்கும் போது நம்ம வளர்த்துடலாமா ஐயா? ஏன்னா இது நம்பிக்கை தான்.
வளர்க்கலான்ற நம்பிக்கை தான்.
வீட்டுல குட்டி கிடக்குங்களா இல்ல புதுசா தான் வாங்கி வளர்க்குறீங்களா? வீட்டுல குட்டி கிடக்குங்களா? புதுசா கிடக்கு.
குட்டி கிடக்கு.
போறீங்க. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவா?
காயடிச்ச கிடாதான்.
காய் அடிச்ச கிடாதான் அப்படிதானே? ரெண்டுமே பல் போட்டதா பல் போடாதானே?
பல்லு போடாது.
பல் போடாது. என்ன தேவை? கறிக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
கறிக்காண்டி வாங்கி.
சரி, என்ன மதிப்புல இதை வாங்கிட்டு போறீங்க? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இத 27 ரூபா சொன்னாங்க.
27 ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
22ன்னு முடிச்சிருக்கோம்.
22 முடிச்சிருக்கீங்க. என்ன கறி மதிப்புல முடிச்சிருக்கீங்க? எவ்வளவு நீங்க எதிர்பார்க்கறீங்க கறி?
இதுல கிலோ 11 கிலோ வரும்.
ஒரு குட்டி 11 கிலோ வரும்.
வரும்.
22 கிலோ வரும்னு நினைச்சு எதிர்பார்த்தா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எந்த ஊர்ல கடை வச்சிருக்கீங்க?
அருப்புக்கோட்டை பாளையம்பட்டி.
ஜம்முன்னு ஃபுல்லா கிடா மாதிரியா பொம்மரியா? டே ஃபுல்லா கிட்டா மாதிரி அப்படிதானே?
ஃபுல்லா கிடா மாதிரி.
என்ன விலை சொல்லி என்ன விலை சொல்லிட்டு கொடுத்துருக்கா?
என்ன ஜோடி 24 ரூபா சொன்னாங்க.
ஜோடி 24 ரூபா சொன்னா எவ்வளவு கொடுத்துருக்காமுக்கா?
18 ரூபான்னு கொடுத்துருக்காங்க.
18 ரூபான்னு கொடுத்துருக்கேன் அப்படிதானே? சரி ஓகே. ஒரு குட்டி வந்து 9,000 கரையும் உள்ளது அப்படிதானே?
ஆமா.
9,000 கரையும் உள்ளது அப்படிதானே? சரி ஓகே.
ஆமா தம்பி.
சூப்பர். நல்லா ஒரு புளியம்பூர் குறால் வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படிங்க ஐயா?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு அப்படிதானே?
ஆமா.
இளம் குறால் தான். எத்தனை மாசம் சனையா இருக்குங்க ஐயா?
செனை 2 மாசம் செனை சொன்னோம்.
2 மாசம் செனை. என்ன விலை சொன்னாம என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க 17,000 சொன்னாங்க, 14,000 வாங்கி.
14. சூப்பர், நல்ல பெரிய சைஸான ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணா ரெண்டும்?
3 மாசம்.
3 3 4 மாசம் சனையா இருக்கு அப்படிதானே? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே? எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
கோயில்பட்டி. கோயில்
கோயில்பட்டி தான் போறீங்க அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
32 சொன்னாப்புல.
32 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
28.
28. மேய்ச்சல் முறையா இல்ல வீட்டுல கட்டி வளர்க்கீங்களா?
விவசாயம்.
ஓ, மேய்ச்சல் முறை தான் அவுத்து விட்டுறீங்க அப்படிதானே? சரி, ஓகே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே? குறால் அப்படிதானே? ஒரு குட்டி குறால் வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு.
ஆமா, ஒரு குட்டி வாங்கிட்டு போற சம்மன்.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு அப்படிதானே? மறி என்ன மறிண்ணே?
மாதிரி கடா மாதிரி.
கிட்டா மறி அப்படிதானே?
ஆமா.
ஆடு சூப்பர் கலர், நல்ல ஒரு நீட்டு போக்கான ஆடு, நல்ல வாழ்ச்சரமான ஆடு. என்ன விலை ரெட்டு குறுக்குண்ணே? என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
விலை 20 ரூபா சொன்னாங்க.
20 ரூபா சொன்னாங்க. அடிச்சு தான் சொல்லியிருக்காங்கண்ணே. எவ்வளவு குறைச்சு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
குறைச்ச மூச்சு 15,500.
15,500 வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா எந்த ரூபா போதுண்ணே?
கீழே தாய் குட்டி தாய் வர்க்கம் போட்ட செய்ய வழக்கு
ஓ, எத்தனை வருஷம் இந்த ஆடை வச்சுக்கலாமா நம்ம?
வச்சிருக்குன்னா இது கொஞ்சம் 6 பல்லு 6 பல்லு வரைக்கும்.
ஓ, 6 பல்லு. எத்தனை வருஷம் நம்ம கரெக்டா வச்சுக்கலாம்? ஒரு கணிப்பு சொல்லுங்க.
நம்மகிட்ட ஒரு 4-5 ஈத்து எடுக்கிற அளவுக்கு.
ஓ, 4-5 ஈத்து ஜம்முன்னு வச்சுக்கலாம் அப்படிதானே?
நம்ம ஜம்முன்னு வச்சுக்கலாம்.
மேய்ச்சல் மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
காய் அடிச்சுதா காய் அடிக்காதானே?
அடிக்காததுதான்.
காய் அடிக்காது அப்படிதானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
சும்மா கோயிலுக்கு தான்.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. பல்லு எப்படின்னு இருக்கு என்ன அது?
2 பல்லு.
2 பல்லு. என்ன விலை சொன்னாவா ஃபர்ஸ்ட்?
14 ரூபா.
14 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
12,800.
12,800 முடிச்சிருக்கேன் அப்படிதானே? கோயில் கூட எப்போ இப்போமா பரவா?
இது நாளைக்கு தான்.
ஓ, நாளைக்கு தான். அதனால இப்பவே வந்து வாங்கி ஆடு அப்படி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
செங்கனி பல்லு எப்படின்னு?
பல்லு 2 பல்லு.
பல்லு 2 பல்லு. என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 10,500 சொன்னாங்க.
10,500 சொன்னாங்க. நீங்க எவ்வளவு முடிச்சிருக்கீங்கண்ணே?
நான் இது 8 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
8 ரூபாய் வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர் போகுதுண்ணே?
பந்தரோடி போகுது.
அருமையான வளர்ப்புக்கு ஏத்தால உள்ள குட்டிகள் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரிங்களையா?
காய அடிச்ச மாதிரி.
ஃபுல்லாவே காய் அடிச்ச மாதிரி தான். எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அந்த குட்டி எல்லாமே?
ஆமாம். இந்த குட்டி போல போனாலும் ஒரு 6 மாத குட்டி.
6 மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க?
நாங்கள் ஒரு இன்னும் 4 மாதம் வளர்ப்போம்.
கரெக்டா 4 மாசம், அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்க அப்படிதானே? என்னென்ன இறைகள் கொடுத்துட்டு இருக்கீங்க? நீ வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
இறா கீரை, மக்காச்சோளம்.
மக்காச்சோளம் இந்த மாதிரி கொடுக்கீங்க. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்குங்க?
ஆமாம். 10 குட்டி.
10 குட்டி வச்சிருக்கீங்க அப்படிதானே? தடுப்பூசி இந்த கிருமி மருந்து இதெல்லாம் கொடுப்பீங்களா? ஆனா கரெக்டா போடுவீங்கன்னா.
ஆ ஆமாம்.
இந்த மழை டைம் வரதுனால நீங்க மேய்ச்சல் முறையை வளர்க்கீங்களா இல்ல கெட்டி போட்டு தான் வளர்க்கீங்களா?
கெட்டி போட்டு கெட்டி போட்டு.
கெட்டி போட்டு தான் வளர்க்கீங்க அப்படிதானே? மழை டைம்ல என்ன இறை கொடுக்கணும் கழிச்சல் வராம இருக்கு?
அழைச்சாம பட்டை நாற்று கொடுக்கணும்.
பட்டணத்து வேற சீனரை போட்டு காஞ்ச பசுந்தீவனமா கொடுக்க கூடாது, காஞ்சதா கொடுத்தா மட்டும்தான் கழிச்சல் வராது அப்படிதானே?
வேற சீனியரை போட்டு பூரா காஞ்ச வாரமாக கொடுக்கணும். வராது வராது.
சரி சரி. இது என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு குட்டி ஒன்று 8300 ரூபா.
8300. நம்ம 4 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போவோங்க?
ம். என்ன ஒரு 14 ரூபாய்க்கு போகும்.
14 ரூபாய்க்கு போவோம். சரி சரி சரி. லாபங்கள் இருக்கு. ஆனா ஒரு கொடியாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு 6 ஒன்று.
பல்லு 6 பல்லு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
3 மாசம்.
3 மாசம் சனை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு அப்படிதான்? 3 மாசங்கிற கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. சரி, ஓகே.
ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படிண்ணே இருக்கு?
பல்லு 6 பல்லுண்ணே.
பல்லு 6 பல்லு. என்ன விலை சொன்னாவ என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15 ரூபா சொன்னாங்க, 13 ரூபா.
13 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, ஓகே. ஏன்னா இப்போ வந்து நம்ம இளஞ்சனை வாங்கிட்டு போறதுனால நமக்கு என்ன யூஸ் இருக்குண்ணே?
இளைஞர்லாம் கொஞ்ச நாளைக்கு நல்லா வளர்த்து இது பண்ணலாம்.
ஓ, வளர்த்து இது பண்ணிடலாம். ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கும், அதனால இதை வாங்குறீங்க அப்படிதானே? என்ன விலை சொன்னாவ என்ன? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு 8 உருப்படி இருக்கு.
8 உருப்படி. ஆடா வச்சிருக்கீங்களா குட்டியா தான் வச்சிருக்கீங்களா?
ஆடு தான்.
ஆடு ஃபுல்லா ஆடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஆடு வளர்த்தா லாபமா கிடா வளர்த்தா லாபமா?
ஆடு வளர்த்தா லாபம் தான்.
ஆடு வளர்த்தா லாபம் அப்படிதானே? மேய்ச்சல் தென்காசில இருந்து எங்க வரீங்கண்ணே?
தென்காசி. தேவரகுளம், தேவரகுளம் பக்கத்துல.
ஓ, தேவர்குளம் பக்கத்துல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
மூணு மூணு.
3 குட்டி வாங்கிருக்கீங்க. கிடா மாதிரியா பொம்மரியா எல்லாமே?
கிடாய்.
மூணுமே கிடா மாதிரி தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே? கொடியாடு வாங்கினா இங்க வந்திருக்கீங்க அப்படிதானே?
நீ கொடியாடு வேலை சொல்லாம தான் வாங்க முடியாது. இது வேற ஆடு தான்.
ஆ, கொஞ்சம் ஓ, இது கன்னியாடு கிராஸ் அப்படிதானே?
இது எல்லாமே கொடியாடு தான். ரெண்டு கொடியாடு.
சரி, என்ன வேலை சொன்னாவா என்னோட முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
6000.
6500 முடிச்சிருக்கீங்க. அதுக்கு மேல குறைக்க முடியலையோ? குறைக்க முடியல. கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க இது எல்லாமே?
நாலு.
4 மாசம் வளர்ப்பீங்க, அதுக்கப்புறம் கொடுத்துருவீங்க அப்படிதானே? இதுக்கு முன்ன வளர்த்த அனுபவம்லாம் இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, மழை டைம்ல நம்ம ஆடுகளுக்கு என்னெல்லாம் கொடுக்கணுமா என்ன கொடுக்க கூடாது? ஆ சரி, அரிசி இந்த மாதிரி கொடுத்தாலே போதும், வேற ஒண்ணும் கொடுக்க அப்படிதானே?
ஆமாண்ணே, 11 குட்டினே.
இல்ல 11 குட்டி என்னண்ணே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குன்னா எல்லாமே 5 மாசம் குட்டி அப்படிதானே?
ஏன்னா இது ஒரு நான் 5 மாசம் குட்டினே.
காய் அடிச்சா காய் அடிக்காதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே. ஏன்னா காயடிக்கிற பருவம் தானே, அதுக்காண்டி காயடிச்சு தர முடியுமா?
காய்
காய் அடிக்கலண்ணே.
என்ன விலை சொல்லி கொடுத்துருக்கீங்க?
ஏன்னா நான் சோடி 16 ரூபா சொன்னோம், 6 சொன்னோம்.
16 ரூபா சொன்னீங்க, எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
ஆமா, அண்ணன் போலீஸா இருக்காப்ல. சரி தம்பி உடனே 3 மாசம் வாங்கிட்டு போன சொன்னாப்ல.
ஆ
அதனால வந்து சோடி 14 ரூபா.
சோடி 14 ரூபா, 2000 குறைச்சு கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, 2000 குறைச்சு கொடுத்துருக்கேன்.
ஜம்முன்னு கொடுத்தாச்சு அப்படிதானே? ஃபுல்லா ஒரிஜினல் கொடி ஆடுறேனே,
எனக்கு ஒரிஜினல் கொடியாடு கிராஸ்னே. எனக்கு ஒரிஜினல் கொடியாடு ரொம்ப நேரம் ஆகாது, கிராஸ் தான்.
கிராஸ் அப்படிதானே? ஆ கிராஸ் தான்.
ஆமா.
ஒரு கொடியாட்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், இது வந்து 6 மாத குட்டியாக இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அது? 6 மாசம் குட்டியா இருக்கும். புல் கடிக்கக்கூடிய குட்டியா தான் இருக்கும் அப்படிதானே?
ஆமாம், குழா கடிக்கும்.
சரி, பொம்மரி தானே வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
பொன்மரி. ஆமாம் ஆமாம்.
பொம்மரி எதனால பொம்மரி வாங்கிட்டு போறீங்க? கிடாமரி எல்லாரும் வாங்குறாங்க, நீங்க பொம்மரி எதனால வாங்குறீங்க?
பொம்மரி வந்து வாழ்ந்தா இது வந்து சொம்பு சேர்க்கறது.
ஆ
இது அப்படியே வச்சிருந்தோம்னா பிறகு ஆடு இதாகி ஈண்டு ஆடாகி பெருக்கிறதுக்கு.
ஆ ஓ, ஆடாயிரும். ஓ, குட்டிகளை வந்து பெருக்காண்டி இதை வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆமாம், இப்போ வீட்டில் இப்போ ஒரு 2-3 உருப்படி கிடக்குது, 4 உருப்படி வரைக்கும் இருக்குது.
4 புள்ளி கறக்கு அப்படிதானே?
ஆ, இது 5வது இருக்கு.
ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லைங்களா? லாபம் இருக்கு அப்படிதானே?
ஆமாம், லாபம்.
கொடியாட்டுல நல்ல லாபம் இருக்கு அப்படிதானே? தீவனங்கள் என்ன தீவனங்கள் கொடுக்குறீங்க?
அதுதான் இந்த கோதுமை மேற்கொண்டு இந்த மாட்டு தீவனம்
ஆ மாட்டு தீவனம் அந்த மாதிரி கொடுத்துருங்க. தடுப்பூசி கிருமி மருந்து இதெல்லாம் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
கொடுப்போம்.
அதெல்லாம் கரெக்டா கொடுப்பீங்க.
ஒரு சில நேரங்களில் கொடுப்போம். இப்போ இந்த வயிற்று போக்கு போச்சுன்னா அதுக்கு மாத்திரைகள் மருந்துகள் உண்டு.
ஒரு சில நேரம் ஆ ஆ சரி, அதை வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
தடுப்பூசிலாம் கரெக்டா போட்டுட்டு இருக்கீங்க.